வணக்கம் மாணவர்களே, நாம் உயிர்மெய் எழுத்துக்களில் ஈ வரிசை எழுத்துக்களை கற்றுக்கொண்டோம் இல்லையா? அதில் உள்ள பயிற்சிகளை இப்ப நாம செய்யலாமா? இந்த பயிற்சி நிரப்புவேன். ஒரு சொல்லில் ஒரே ஒரு எழுத்து மட்டும் விடுபட்டுள்ளது. படத்தை வைத்து அந்த எழுத்து என்ன அப்படின்னு கண்டுபிடித்து நிரப்பணும். எழுதலாமே. இங்க பாருங்க, நீச்சல். ஒரே ஒரு எழுத்து தான் விடுபட்டுள்ளது. நீ. சரியாக புக்ல எழுதிக்கோங்க. அடுத்து இது மீன், மீ எழுதணும். எழுதிக்கோங்க. அடுத்த பயிற்சி தவறு என்ன கண்டுபிடித்து எழுதுவேன். இந்த படத்துல என்ன தவறு உள்ளது? ஆஹ் மீன் நீந்துகிற இடம் வரையும் தண்ணீர் இருக்கணும். இங்க தண்ணீர் குறைவாக கொடுத்திருக்காங்க. இது தவறு. எழுதலாமா? த இன் நீ இர் தண்ணீர். எழுதிக்கோங்க. இந்த படத்தில் என்ன தவறு உள்ளது? இளநீர் செடியில் காய்க்கும்னு வரைஞ்சிருக்காங்க. இது தவறு. இ ழ நீ இர் இளநீர் இங்க எழுதிக்கோங்க. அடுத்த பயிற்சி சொல் உருவாக்குவேன். இதே மாதிரி பயிற்சி நாம முன்னரும் செய்திருக்கோம். இந்த எழுத்துக்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கணும். மி தி மிதி, மீ தி மீதி. அதே போன்று நி தி நிதி, நீ தி நீதி. அடுத்து இங்க பாருங்க, நி ல இம் நிலம். ஒரு ஒரு கட்டத்திலையும் ஒரு எழுத்து தான் இருக்கணும். அடுத்து நீ ல இம் நீலம். சரியாக புரிந்து கொண்டு இந்த பயிற்சியை செய்துக்கோங்க. அடுத்த பயிற்சி ஈ ஒலிப்புடைய படங்களுக்கு விண்மீன் வரைவேன். ஈ ஒலிப்புடைய படங்களுக்கு சாக்லேட் வரைவேன். வரையலாமா? இங்கே பாருங்க, மீன் சாக்லேட் வரையப்பட்டுள்ளது. அடுத்து புலி, ஈ வரிசை எழுத்து, விண்மீன் வரையணும். அடுத்து கிளி, விண்மீன் வரைஞ்சுக்கோங்க. சீப்பு, ஈ ஒலிப்புடையது, அதனால சாக்லேட் வரையணும். இளநீர், விண்மீன் வரைஞ்சுக்கோங்க. அடுத்து வீடு, ஈ ஒலிப்பு வருது, சாக்லேட் வரைஞ்சுக்கோங்க. இது மிளகாய், இது விசிறி. இவை இரண்டும் ஈ ஒலிப்புடைய சொற்கள், அதனால விண்மீன் வரைஞ்சுக்கோங்க. அடுத்த பயிற்சி கண்ணாடியில் கண்டுபிடிப்பேன் இணைப்பேன். இதே மாதிரி பயிற்சி நாம முன்னரும் செய்திருக்கோம். இந்த எழுத்துக்களை கண்ணாடியில் வைத்து பார்க்கும் பொழுது நமக்கு மயில் என்ற வார்த்தை கிடைக்கும். அதை மயில் என்ற படத்துடன் கொண்டு இணைக்கணும். அடுத்து இங்கு கிடைப்பது சிப்பி என்ற வார்த்தை. இங்கே இளநீர் என்ற வார்த்தை மறைந்துள்ளது. இங்க கீரி.
சரியாக நீங்களும் கண்ணாடியை வைத்து பார்த்து இந்த வார்த்தைகளை கண்டுபிடிங்க. பிறகு அதன் படங்களுடன் பொருத்திக்கோங்க. அடுத்த பயிற்சி ஒரு படக்கதை கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. என்ன கதைன்னு பார்க்கலாமா? கதையின் தலைப்பு அட இளநீர். என்ன கதை வாசிக்கலாமா? ஒரு கீரியும் எலியும் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது தென்னை மரத்திலிருந்து இளநீர் விழுறத பாக்குறாங்க. கீரி கூறியது அட இளநீர் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே எலியும் வா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதும் ரெண்டு பேரும் பக்கத்துல போய் பாக்குறாங்க. கீரி கேட்கிறது, தண்ணீர் உள்ளதா? உடனே எலியும் அதை அசைத்து பார்த்து உம் இருக்கு உம் அப்படின்னு கூறியது. அடுத்து பாருங்க, எவ்வளவு அழகா அதை திறக்கிறத பாருங்க. எலி தன்னுடைய கூரிய பற்களை வைத்து அதுல அழகா ஒரு ஓட்டை போட்டு கொடுக்குது பாருங்க. பக்கத்துல இருந்து தேவையான குழலையும் ரெடி பண்ணிட்டாங்க. அதை எடுத்து கீரி இந்தா பிடி அப்படின்னு தன்னுடைய நண்பனுக்கும் குடிக்கிறது. இப்ப பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து இளநீரை குடித்து மகிழ்றாங்க. எலி கூறியது உம் இனிப்பான நீர் அப்படின்னுச்சு. உடனே கீரியும் ஆமாம் ஆமாம் அப்படின்னு ரெண்டு பேரும் இணைந்து இளநீரை குடித்து மகிழ்ந்தாங்க. அடுத்த பயிற்சி பாருங்க, இணைத்து சொல்வோம். இந்த இரண்டு படங்களுக்குரிய சொற்களை நாம இணைத்து சொல்ல போறோம். சொல்லும் பொழுது நமக்கு புதிய சொல் கிடைக்கும். இங்க பாருங்க, வானம் வில், இந்த இரண்டையும் இணைத்து சொல்லும் பொழுது வானவில் என்ற புதிய சொல் கிடைக்கிறது. அதற்குரிய படத்துடன் இணைச்சிருக்காங்க. நாமளும் செய்யலாமா? நெருப்பு கோழி, இந்த இரண்டு சொற்களும் இணையும் பொழுது நெருப்பு கோழி இந்த படத்தோடு இணைக்கணும். இது கூடை, இது பந்து, இரண்டையும் சேர்த்தால் கிடைக்கும் சொல் கூடைப்பந்து. இதோ இங்கே உள்ளது. அடுத்து குடை மிளகாய், இரண்டையும் இணைத்தால் கிடைக்கும் சொல் குடை மிளகாய். இங்கே இருக்கு பாருங்க. சரியாக புரிந்து கொண்டு இணைத்துக்கோங்க. நன்றி மாணவர்களே.